ஹரி ஓம். ஓம் மனவே நமஹா. இது 51வது மந்திரம். யார் ஒருத்தர் எல்லாவற்றையும் நினைப்பவராய் இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் மனுகு என்று அர்த்தம். மனநாத் மனுகு, மனனம் செய்வதனாலே அவர் பெயர் மனு என்று சொல்லப்படுகிறது. அப்போ இங்கே அவரை தவிர வேற எந்த ஒரு பொருளும் நினைப்பதாக இல்லை. அவரை தவிர நினைப்பதற்கு வேற ஒரு பொருள் என்பது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மண் என்று சொல்லும்போது மனஹா என்று வருகிறது. எண்ணங்கள் வடிவமானது மனம் என்றால் அந்த மனம் இறைவனுக்கு சொந்தமான மனம். அந்த மனதிலே சதா அந்த இறைவனையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பானது அந்த மனதுக்கு இருக்கின்ற காரணத்தினாலே அந்த செயலை மனுரூபமாக இருந்து இறைவனே எண்ணிக்கொண்டே இருக்கின்றான். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நாம் தான் எண்ணுகிறோம் என்று. இல்லை, இறைவனே மனன ரூபமாக இருந்து மனுவாக இருந்து அத்தனையும் எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆகினாலே அவருக்கு பெயர் மனுகு என்று பெயர். இன்னொரு அர்த்தம் என்னவென்றால் மந்திரஹாவா பிரஜாபதிஹி மனுகு, மந்திர ரூபமாகவும் இறைவனே இருக்கின்றான். மனநாத் திராயத்தே இதி மந்திரஹா. பிரஜாபதி ரூபமாகவும் அந்த பரம்பொருளே இருக்கின்றார். ஆகினாலே மனம் சதா சர்வ காலமும் இறைவனையே எண்ணிக்கொண்டிருக்கட்டும். நாமும் மனுவாக மாறிவிடுவோம் என்றால் பரம்பொருளாகவே மாறிவிடுவோம். ஹரி ஓம்.